வணக்கம். ஆரோக்கியமான உணவு பத்தி அப்பா எவ்ளோ தகவல்கள் இருக்கு இல்ல? எது சரி எது தப்புன்னு முடிவு பண்றதுக்குள்ளேயே ம் ஒரே குழப்பமா இருக்குல்ல? நிறைய பேர் சொன்னாங்க, உடல் சோர்வு, ஜங்க் ஃபுட் சாப்பிடணும்னு தோணிக்கிட்டே இருக்கிறது, காலையில எழுந்ததும் வயிறு உப்பூசம், இந்த மாதிரி பிரச்சனைகளை வச்சு இன்னைக்கு சில முக்கியமான விஷயங்களை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நம்ம உடம்பு சில சிக்னல்ஸ் கொடுக்குது இல்லையா, அதை எப்படி சரியா புரிஞ்சுக்கிறது? அப்புறம் புரோட்டீன், காய்கறிகள் இதெல்லாம் ஏன் முக்கியம், சப்ளிமெண்ட்ஸ் வாங்கும்போது எதை கவனிக்கணும், இது மாதிரி விஷயங்கள் தான் இன்னைக்கு பேச போறோம். ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சாலே போதும், ஆரோக்கியமா இருக்கலாம். அதுக்கு இந்த உரையாடல் உங்களுக்கு உதவும்னு நம்புறேன்.
ஆமா, நீங்க சொன்னது ரொம்ப சரி. ஆரோக்கியங்கிறது வந்து பிரச்சனை வந்த பிறகு சரி பண்றதை விட வராம பாத்துக்கிறது எவ்வளவோ மேல். உங்க உடல்நல குறியீடுகள், அதாவது பயோமார்க்கர்ஸ்ன்னு சொல்றோம்ல, அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டா ரொம்ப நாளைக்கு ஆரோக்கியமா வாழ அது ஒரு நல்ல ஃபவுண்டேஷன் மாதிரி. இது வந்து பயமுறுத்துறதுக்காக இல்ல, சும்மா ஒரு விழிப்புணர்வுக்காக தான்.
சரி, அப்போ இந்த உடல்நல குறியீடுகள், பயோமார்க்கர்ஸ் பத்தி பேசலாம். டெஸ்ட் நிறைய இருக்கு, ஆனா எங்க ஆரம்பிக்கிறது? கொஞ்சம் குழப்பமாதானே இருக்கு.
இல்ல இல்ல, ரொம்ப சிம்பிளா ஆரம்பிக்கலாம். நீங்க வருஷா வருஷம் உங்க டாக்டர் கிட்ட போறீங்கல்ல, அந்த பேசிக் டெஸ்ட்ஸ் போதும். குறிப்பா ஒரு அஞ்சு விஷயங்கள் கவனிக்கணும். வெறும் வயிற்று குளுக்கோஸ், ட்ரைகிளிசரைடுகள், ஹெச்டிஎல் கொலஸ்ட்ரால், இது நல்ல கொழுப்புன்னு சொல்லுவோம். அப்புறம் இடுப்பு சுற்றளவு, ரத்த அழுத்தம். இது அஞ்சும் தான் உங்க வளர்ச்சிதை மாற்ற ஆரோக்கியத்தோட ம் முதல் அறிகுறிகள். ஆனா ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அமெரிக்காவுல தொண்ணூத்தி மூணு சதவீதம் பெரியவங்களுக்கு இதுல ஏதாச்சும் ஒண்ணு சரியா இல்லையா? யோசிச்சு பாருங்க.
என்னது, தொண்ணூத்தி மூணு சதவீதமா? நம்பவே முடியலையே, இவ்ளோ அதிகமா? அப்போ இந்த குறியீடுகள் எப்படி நம்ம உடம்போட சம்பந்தப்பட்டிருக்கு?
ஓ, அதுவா? இந்த குறியீடுகள் நம்ம செல்களோட ஆரோக்கியத்தோட நேரடியா கனெக்ட் ஆயிருக்கு. குறிப்பா மைட்டோகாண்ட்ரியான்னு சொல்றோம்ல, அதுதான் செல்லுக்கு எனர்ஜி கொடுக்குது. இப்போ உதாரணத்துக்கு வெறும் வயிற்று குளுக்கோஸ் அதிகமா இருந்தா என்ன அர்த்தம்னா, செல்கள் வந்து சர்க்கரையை சரியா எனர்ஜியா மாத்தலன்னு அர்த்தம். அதே மாதிரி ட்ரைகிளிசரைடுகள் அதிகமா இருந்தா தேவைக்கு அதிகமா இருக்கிற சர்க்கரை கொழுப்பா மாறுதுன்னு அர்த்தம். ஏன்னா செல்களுக்கு ஏற்கனவே போதுமான எனர்ஜி இருக்கு.
ஓ, புரியுது. அப்போ இந்த நம்பர்ஸ் எல்லாம் நமக்கு ஒரு வார்னிங் மாதிரி. சரி, இத சரி செய்ய நம்ம தினமும் செய்யக்கூடிய எளிய வழிகள் ஏதாச்சும் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. மொத விஷயம் ரொம்ப சிம்பிள், மெதுவா சாப்பிடுறது.
மெதுவா சாப்பிடுறதா?
ஆமா, இது சும்மா ஒரு பழக்கம் இல்ல. நம்ம உடம்பு சிக்னல் கொடுக்கறதா நம்ம கவனிக்கிற மாதிரி. வேகமா சாப்பிடுறவங்கள விட மெதுவா சாப்பிடுறவங்களுக்கு மெட்டபாலிக் சிண்ட்ரோம், அதாவது இந்த குறியீடுகள் எல்லாம் பிரச்சனை ஆகிற நிலைமை வர்ற வாய்ப்பு நாலு மடங்கு கம்மியா. பாத்தீங்களா? என்ன சாப்பிடுறோங்கிறத விட எப்படி சாப்பிடுறோங்கிறது கூட முக்கியம்.
உண்மைதான். இந்த அவசர உலகத்துல மெதுவா சாப்பிடுறது கொஞ்சம் சவால் தான். ஆனா நீங்க சொல்றத பார்த்தா அதோட பலன் ரொம்ப பெருசு.
வேற என்ன பண்ணலாம்?
இன்னொரு முக்கியமான விஷயம், காலை உணவு. முடிஞ்ச வரைக்கும் இனிப்பை தவிர்த்துட்டு புரதம் அதிகமா இருக்கிற கார வகை உணவுகளை சாப்பிட முயற்சி பண்ணுங்க. ஒரு முட்டை இல்ல கொஞ்சம் பருப்பு வகைகள் மாதிரி.
காலையில இனிப்பு வேணாமா?
ஆமா, அது நாள் முழுக்க உங்க குளுக்கோஸ் லெவலை ஸ்டேபிளா வச்சுக்க உதவும். அதனால டயர்டா ஃபீல் பண்றது, திடீர்னு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோன்றது, இதெல்லாம் குறையும். உங்களுக்கு ஸ்வீட் ரொம்ப பிடிக்குமா? அப்போ மதியமோ இல்ல ராத்திரியோ சாப்பாட்டுக்கு அப்புறம் கொஞ்சமா டெசர்ட்டா சாப்பிடுங்க. அப்போ தாக்கம் கம்மியா இருக்கும்.
இது நல்ல டிப். காய்கறிகளை சாப்பாட்டுக்கு முன்னாடி சாப்பிடுறது பத்தியும் சில குறிப்புகள் இருந்துச்சே, அது நிஜமாவே ஹெல்ப் பண்ணுமா?
ஆமா, அது ஒரு சூப்பர் டெக்னிக். சாப்பாட்டுக்கு முன்னாடி காய்கறிகளை சாப்பிடும்போது அதுல இருக்கிற நார்ச்சத்து இருக்கு இல்லையா, அது குடல்ல ஒரு மாதிரி வலை மாதிரி ஃபார்ம் ஆயிடும். அப்புறம் நீங்க சாப்பிடுற மத்த உணவுல இருக்கிற குளுக்கோஸ் மெதுவா தான் ரத்தத்துல கலக்கும். இது வந்து அந்த குளுக்கோஸ் ஸ்பைக், அதாவது சர்க்கரை திடீர்னு ஏறுறத எழுபத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் குறைக்க முடியுமா?
எழுபத்தி ஐந்து சதவீதமா? அப்போ சாப்பாட்டோட வரிசை கூட முக்கியம் சொல்றீங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு. சரி, இப்போ என்ன சாப்பிடணுங்கிற விஷயத்துல புரதம் பத்தி கொஞ்சம் பேசலாம். எவ்ளோ தேவை, எங்கிருந்து எடுக்கலாம்?
புரோட்டீன் வந்து ரொம்ப முக்கியம். பொதுவா ஒரு பவுண்டு உடல் எடைக்கு ஒரு பாயிண்ட் எயிட்ல இருந்து ஒன் கிராம் வரைக்கும் தேவைப்படலாம். மாட்டிறைச்சி, முட்டை, பால் பொருட்கள் மாதிரி விலங்கு புரதங்கள்ல இருக்கிற அமினோ ஆசிட்ஸ் நம்ம உடம்புக்கு ஈஸியா கிடைக்கும்.
அப்போ வெஜிடேரியன்ஸ்க்கு?
ஆமா, தாவர உணவு சாப்பிடுறவங்களுக்கு போதுமான புரதம் எடுக்கிறது கொஞ்சம் சவாலா இருக்கலாம். ஹெம்ப் புரோட்டீன் பவுடர் ஒரு நல்ல ஆப்ஷன். ஆனா இந்த ரெடிமேடா விற்கிற போலி இறைச்சி, அதாவது ப்ராசஸ்ட் ஃபேக் மீட்ஸ், அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதுல தேவையில்லாத பொருட்கள் நிறைய இருக்கலாம்.
புரியுது. இப்போ அடுத்த குழப்பம், பால். சாதாரண பசும்பால் வேண்டான்னு இப்ப நிறைய பேர் ஓட் மில்க், ஆமண்ட் மில்க்னு குடிக்கிறாங்களே, அத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சரி, இது கொஞ்சம் சிக்கலான விஷயம். இப்போ இருக்கிற சில வகை பசும்பால்ல ஏ ஒன் புரோட்டீன் இருக்கு. அது சிலருக்கு அலர்ஜி மாதிரி ஆகலாம். பாதாம் பால்ல பாத்தீங்கன்னா ஆக்சலேட்ஸ், ஃபைட்டிக் அமிலம்னு சில பொருட்கள் இருக்கு. அது வந்து நம்ம உடம்பு கால்சியம், இரும்பு மாதிரி மினரல்ஸை உறிஞ்சுறத கொஞ்சம் தடுக்கும்.
அப்போ ஓட் மில்க், அது ஹெல்தின்னு சொல்றாங்களே?
ஓட் மில்க்ல வந்து மாவுச்சத்து அதிகம். அது ரத்த சர்க்கரைய ஒரு கோக் குடிச்ச மாதிரி வேகமா ஏத்தும். அது மட்டும் இல்லாம அதுல கிளைஃபோசேட்டுங்கிற பூச்சிக்கொல்லி மருந்து எச்சங்கள் இருக்கவும் வாய்ப்பு இருக்கு. புரதமும் அதுல பெருசா கிடையாது.
அட கொடுமையே! அப்போ எதுதான் பெட்டர்?
தேங்காய் பால் ஒரு நல்ல மாற்று. இல்லனா சத்து பெருசா இல்லாத இந்த தாவர பால்களை தேவையே இல்லாம குடிக்கிறத நிறுத்தலாம்.
சரி, கடைசி டாபிக், சப்ளிமெண்ட்ஸ். எல்லாத்தையும் உணவுலயே எடுக்க முடியலைன்னா எதை தேர்ந்தெடுக்கிறது? ஒரே கன்ஃபியூஷனா இருக்கு.
முதல் ரூல் எப்போதுமே உணவிலேயே எல்லாத்தையும் எடுக்க முயற்சி பண்றது தான். ஒரு நாளைக்கு ஒரு எட்நூறு கிராம் காய்கறி சாப்பிடணும்னு சொல்றாங்க. அது கொஞ்சம் கஷ்டம்தான்.
ஆமா, அது பிராக்டிக்கலா கஷ்டம்.
அப்படி முடியாத பட்சத்துல சில சப்ளிமெண்ட்ஸ் தேவைப்படலாம். பொதுவா vitamin D three, K two இதுக்கு பிளட் டெஸ்ட் பண்ணி எவ்வளவு தேவைன்னு பார்த்துக்கணும். அப்புறம் ஒமேகா த்ரீ, மெக்னீசியம் இதெல்லாம் நிறைய பேருக்கு தேவைப்படுது.
வாங்கும்போது எதை கவனிக்கணும்?
முக்கியமா அந்த பாக்கெட் பின்னாடி பாருங்க. ஃபில்லர்ஸ், அடிட்டிவ்ஸ்னு சில விஷயங்கள் போட்டிருப்பாங்க. தேவையில்லாத கலரிங், எக்ஸ்ட்ரா பொருட்கள் இதெல்லாம் இல்லாம குறைவான உங்களுக்கு தெரிஞ்ச பொருட்கள் இருக்கிறதா பார்த்து வாங்குறது நல்லது. சில ஃபில்லர்ஸ் வயிற்று பிரச்சனைகளை கூட உண்டாக்கலாம்.
ஆக மொத்தம் ஆரோக்கியங்கிறது அவ்ளோ பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்ல. சில அடிப்படை விஷயங்கள்ல கவனம் செலுத்தினாலே பெரிய மாற்றத்தை பார்க்கலாம்னு புரியுது. மெதுவா சாப்பிடுறது, காலை உணவை மாத்துறது, காய்கறிகளை முதல்ல சாப்பிடுறது, தேவையான புரதம் எடுக்கிறது, அப்புறம் இந்த தேவையில்லாத பால்கள், சப்ளிமெண்ட்ஸ் விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது. இதுதானே முக்கியம்.
ஆமா, ரொம்ப முக்கியமா உங்க நம்பர்ஸ், அதாவது உங்க பயோமார்க்கர்ஸை நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க ஆரோக்கியத்தை சும்மா ஃபீலிங் வச்சு மட்டும் பார்க்காம டேட்டாவை வச்சு ஒரு சிஇஓ மாதிரி நீங்க நிர்வகிக்கணும். இன்னைக்கு நீங்க எடுக்கிற சின்ன சின்ன நல்ல முடிவுகள் தான் ஒரு இருபது முப்பது வருஷம் கழிச்சு உங்க ஆரோக்கியத்துல பெரிய இம்பாக்டை உருவாக்கும்.
நிச்சயமா. இதையெல்லாம் கேட்ட பிறகு நீங்க உங்க ஆரோக்கிய பயணத்துல அடுத்து எந்த விஷயத்துல கவனம் செலுத்த போறீங்கன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. ஒருவேளை அடுத்த முறை உங்க பிளட் டெஸ்ட் ரிப்போர்ட்டை பார்க்கும்போது அந்த நம்பர்ஸ வேற மாதிரி பாப்பீங்களோ? உங்க எதிர்கால ஆரோக்கியத்துக்கான வழிகாட்டியா. நன்றி.